சாய்ராம், நமஸ்காரம். நாம் ஆன்மீகமும் ஜோதிடமும் என்ற தலைப்பிலே கடைசியாக ஒன்பதாம் பாவத்தை பற்றி பார்த்து கொண்டிருந்தோம். இந்த ஒன்பதாம் பாவத்தோடு ஐந்தாம் பாவத்தையும் சேர்த்து இந்த ஒன்பதாம் பாவம் என்பதை நமது இந்த பிறவியினுடைய பெற்றோர்கள், அவர்களின் பெற்றோர்கள், இப்படியாக அந்த குலம் முழுக்க இருக்கக்கூடிய மூதாதையர்களை பற்றியும், இவர்கள் ஏன் நமக்கு பெற்றோர்களாக வந்தார்கள் என்பதை ஐந்தாம் பாவம் என்று சொல்லக்கூடிய முன் பிறவியினுடைய கர்மாக்களை வைத்து இந்த பிறவியிலே இவர்கள் நமக்கு பெற்றோர்களாக வந்திருக்கிறார்கள் என்பதை முன்னோடியாக பார்த்தோம். இப்பொழுது இந்த ஒன்பதாம் பாவம் என்பதை நமது பித்ருக்கள் என்று கொள்ளுகிறோம். அப்படியானால் ஒருவருடைய ஜாதகத்திலே ஒன்பதாம் பாவமானது நன்றாக இருந்துவிட்டால் இவர்கள் இந்த பிறவியிலே பிறந்திருக்கக்கூடிய அந்த குலமானது மிகவும் நல்ல மனிதர்களையும் புண்ணியம் செய்த ஆத்மாக்களையும் மூதாதையர்களாக பெற்றிருப்பார்கள் என்று அர்த்தம். அவர்களுடைய இந்த பிறவியிலும் அவர்கள் நன்மைகளையே மிகவும் அனுபவிப்பவர்களாக இருப்பார்கள். ஒரு செல்வத்திற்கோ ஒரு வீடு, மனை, வாசல், வாகனங்களுக்கோ எந்த குறையும் இல்லாமல், நோய் நொடி இல்லாமல், நல்ல மனைவி, நல்ல குழந்தைகளையும் பெற்று சுகமாக வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். இது அப்படியே நாம் முன் ஜென்மத்திற்கு கொண்டு போனால் ஐந்தாம் பாவம் அதை சொல்லும். இப்படிப்பட்டவர்கள் இந்த ஒன்பதாம் பாவத்தை மிகவும் நன்றாக ஏற்படுத்தி கொண்டு இந்த வாழ்க்கையிலே நன்மையே பெற்று கொண்டிருப்பவர்களுடைய ஐந்தாம் பாவமானது கண்டிப்பாக மிகவும் நல்லபடியாக அமைந்திருக்கும். அதேபோல் அவர்களுடைய நான்காம் பாவம் என்று சொல்லக்கூடிய சுகஸ்தானமும் எல்லா சுகங்களையும் அடைவதற்கு உண்டான கிரக அமைப்பை பெற்றிருக்கும். அப்படியானால் 4, 5, 9ஆம் பாவங்கள் இந்த பிறவியிலே நமக்கு அமைந்த பெற்றோர்களினுடைய கர்ம வினைகளை எப்படி நமக்கு கொடுக்கிறார்கள் என்பதை தெரிந்து கொண்டு விடலாம். எனவே இந்த பிறவியினுடைய இந்த ஜாதகத்திலே ஒன்பதாம் பாவமானது மிக மிக முக்கியமானது. இப்பொழுது ஒருவருடைய ஜாதகத்திலே, அதாவது இந்த பிறவியினுடைய ஜாதகத்திலே ஒன்பதாம் பாவம் கெட்டு போயிருந்தால், அதாவது கெட்டுப்போவது என்பது ஒன்பதாம் பாவத்திலே அமைந்த கிரகம் அல்லது ஒன்பதாம் பாவத்துக்கு உண்டான கிரகம் கெட்டுப்போவது என்று அர்த்தம். அதாவது அந்த இடத்திலே கிரகங்கள் பலவீனமாக இருந்து, அதாவது நீச்சத்தன்மை அடைந்து அல்லது விரோதமான கிரகத்தினுடைய இடத்திலே அமைந்து அந்த கிரகத்துக்கு அதிபதியும் கெட்டு போயிருந்த அப்படிப்பட்ட ஜாதகர்கள் இந்த பிறவியிலே மிகவும் கஷ்டமான ஸ்திதியையும் கஷ்டமான பலன்களையுமே அனுபவித்து கொண்டிருப்பார்கள். இப்படிப்பட்ட ஜாதகத்தை எடுத்து பார்த்தால் அவர்களுடைய 4, 5ஆம் பாவங்கள் கண்டிப்பாக கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கும். அதாவது இவர்களுடைய முன் பிறவியினுடைய தீய கர்மாக்கள் அதிகமாக இருந்ததினால் இவர்களுக்கு இந்த பிறவியிலே ஒன்பதாம் பாவம் கெட்டுப்போய் இவர்களுக்கு சுகங்கள் கிடைப்பது குறைந்துவிடும். சுகங்கள் இவர்களாக பெற்றுக்கொள்வதில்லை. இவர்கள் பிறந்த குலமானது அந்த சுகத்தை இவர்களுக்கு கொடுக்க முடியாமல் இருக்கும். பித்துரார்ஜித சொத்துக்கள் இருக்காது. அப்படி அமைந்த பித்துர்களுக்கு, அதாவது தாய் தந்தையர்களுக்கோ பாட்டன் முப்பாட்டன்களுக்கோ இவர்களுக்கு சுகத்தை கொடுக்கக்கூடிய அளவுக்கு அந்த பித்துர் வழி சொத்துக்கள் இருந்திருக்காது. இவர்களையே சொந்தமாக உழைத்து சொந்த காலில் நின்று முன்னுக்கு வர வேண்டி இருக்கும். இவர்களால் சமுதாயத்திலே மிகப்பெரிய இடத்திற்கு வருவது கஷ்டமாக இருக்கும். இது எந்த பூர்வ புண்ணிய பாவத்தால் அமைந்தது என்பதனையும் அதற்கு என்ன பரிகாரம் செய்தால் அந்த தீவினைகளை அகற்றி இந்த பிறவியிலே நாம் நன்மையை பெற்றுக்கொள்ளலாம் என்பதை பற்றியும் அடுத்த அடுத்த பதிவுகளிலே முழுமையாக பார்க்கலாம். சாய்ராம்.